வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன.
அப்போ சமீபத்தில் விஜயுடைய டூ பாயிண்ட் ஜீரோ மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் இளைஞர் மேலே ஏறி சலது பண்ணதில் ஒரு பையனை தூக்கி பவுன்சர்ஸ் போட்டாங்களே, அது வந்து அவருக்கு எதுவும் அடிபட்டிருக்கு போல்.
ஆமாம் ஆமாம்,
அவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு, அந்த பவுன்சர் மேலே புகார் கொடுத்துருக்கிறாரு. அதை ஆமாம் ஆமாம் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் புகார் கொடுத்துருக்காரு.
பவுன்சர் மேலே விஜய் மேலே ஏன்னா புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா கூட வந்து மீடியாக்கள் எல்லாம் பேசியிருந்தாங்க.
அவங்க ஆமாம், அவங்க அம்மா கூட போய் புகார். ஆமாம்,
இல்லை, இப்போ அதை பார்த்த அந்த காணொலியில் ஏகப்பட்ட இது இருந்தது. விஜய் அவர்கள் வந்து பாவம் அந்த அணில் குஞ்சிகளிடம் எவ்வளோ சிக்கியிருக்காரு அப்படிங்கிறத அதில் பார்க்க முடியுது.
என்ன நீங்களே அணில் குஞ்சுகள்ன்றீங்க?
இல்லை, வேறு வழி இல்லை. அது அதை தொண்டர்களாக நம்ம எடுத்துக்கிட முடியல.
ம்
தொண்டர்களாக எப்படி எடுத்துக்கிட முடியும்? அவன் ரசிக குஞ்சாக இருக்கான், ர ரசிக மனநிலையில் இருக்கான்.
ம்
அங்கே போய் சேர்ந்தவங்களுக்கு கொள்கையும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
ம்
அதை அதை அவங்களே வந்து பசங்களே கிண்டல் பண்ணி அவங்களே வந்து டிவிகே டிவிகேங்கான், டேய் ஓட்டுற ஐடியா எங்கன்னான்னு கேட்டால் வந்து உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்றான்.
அதை நம்மளாம் வீடியோவாக போட்டிருக்கோம். அதை
ஆமாம், அப்படியே அந்த பசங்களே அவங்களே வந்து ஓட்டிக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்க என்றைக்கு தொண்டர்களாக மாறும்போது நம்ம அதை பார்க்கலாம்.
அதை பற்றி பேசுங்க.
இப்போதைக்கு விஜயோடைய முகம் விஜயை பார்க்குறதுக்கு வந்த ஒரு ரசிக கூட்டம், அவ்வளோதான்.
ம்
விஜயோடைய ஏதோ ஒரு திரைப்பட ஷூட்டிங்கு, அதுக்காக வந்த ஆடியோ லான்ச்சு, அதுக்காக வந்து பார்க்க வந்தவங்க.
ஆடியோ லான்ச். ம்
நம்ம என்ன கேள்வின்னா, இந்த புகார் கொடுத்தீங்கல்ல, புகார் கொடுக்குறீங்க, இந்த புகார் கொடுக்கறதுக்கு ஏதாவது இது இருக்கா? முதல்ல ஆதாரம் இருக்கா? அதாவது அடிப்படையான ஒரு இது இருக்கா?
ம்
போய் விஜயை பார்க்க போனது உங்களுடைய தவறு.
ம்
விஜய் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி வா வாங்கன்னு கூப்பிடல.
இல்லை.
நீங்கள் எல்லாம் போனீங்கன்னா அந்த வெயிலில் மாநாடு சாயந்தரம் நடக்குது, காலையிலேருந்தே நீங்கள் இடத்த பிடிக்கிறதுக்கு போய் அங்கே போய் உட்காந்து காஞ்சி கிடந்தது எல்லாம் உங்கள் கொழுப்பு.
ம் ம்
அவர் சினிமா நடிகர், அவர் பல கோடிகள் வாங்கிட்டு அவர் சொ சொகுசாக இருந்துட்டு வராரு.
ம்
நீ எதுக்கு போய் வெயிலில் காயிற? ஓட்டு போட போடுறது நீ, உன்னுடைய ஓட்டு அவருக்கு தேவை, அவர் தான் வெயிலில் காயணும்.
ம் ம்
நீ ஏன் போய் காயிற? அப்போ அங்கே போனது உன்னுடைய கொழுப்பு, உன்னுடைய கொழுப்பு காணாதுன்ட்டு நீ விஜயை வந்து ஏதோ இறை தூதர்ங்கிற ரேஞ்சுக்கு பாஞ்சு போய் ஏறி அவர் காலை பிடிச்சி கட்டி பிடிக்கிறது, அவருக்கு இது பண்ணுறதுன்ட்டு பண்ணும்போது அவன் பாதுகாப்பாளர்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வரல கீழே இறக்கி விட்றாங்க.
ம் ம்
அதில் ஆ அதை தான் அது நம்ம அதை வந்து நம்ம ஆதரிக்கல, அப்படி தூக்கிப்பட்டதை ஆதரிக்கல.
அதுக்கு இப்படி தூக்கி போடுவாங்களா? அது இப்படி தூக்கி போடுவாங்களா? ம்
அது வந்து அவங்க செய்தது தவறு தான்.
ம்
ஆனால் அந்த தவறுக்கு காரணம் நீங்கள் செஞ்சுக்கிட்ட நடவடிக்கை. நம்ம ஏதோ விஜய்க்கு முட்டு கொடுக்கறதுக்காக பேசலை, அது நோக்கம் கிடையாது நம்மளுடையது.
ம் ம் ம்
நம்ம விஜய் விமர்சிக்கணும், அது தனி.
ம்
ஆனால் இந்த விஷயத்தில் நீ முட்டாளாக இருக்க, நீ ரசிக மனநிலையில் இருக்க, உன் கொழுப்பு, நீ ஏன் போன, நீ ஏன் மேலே ஏறின, இதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம். எனக்கு திரும்ப திரும்ப கேட்குறது இதெல்லாம் பா இந்த ஒட்டுமொத்த மாநாட்டோடைய அந்த கூட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப அவமானமாக இருக்குது. இது ஒரு தமிழனாக வந்து அசிங்கமாக அவமானமாக இருக்குது.
ம்
இது எத்தனை தடவை சொல்கிறது? இது இந்த தமிழினம் மீண்டே வர முடியாதோ அப்படிங்கிற அளவுக்கு இந்த சினிமா போதையிலையும் சரக்கு போதையிலையும் மாட்டி விட்டாங்களே அப்படிங்கிற வேதனையில் தான் நான் சொல்கிறேன். நீ எதுக்கு போகிற? அப்படி என்ன அவர் விஜய் வந்து உன்னை விட உயர்ந்தவராக இருந்துட்டார், திரையில் வந்துட்டா அவர் வந்து உயர்ந்தவரா? விஜய் மட்டும் இல்லை, திரையில் வர்ற எல்லாரையும் சேர்த்தான் சொல்கிறேன், அஜித் உட்பட எல்லாரையும்.
ம்.
அஜித்தெல்லாம் இதில் வந்து தங்கம்.
ம், ம்.
அதான் இப்போ ஒன்று சொல்லிடுறாங்க, இவங்க அஜித் ரசிகர் போல இருக்கு. எனக்கு எந்த ரசிகரும் கிடையாது, யாரும் எதுவும் கிடையாது. நான் நல்லா படம் இருந்தால் நல்லா பார்க்குறேன், அந்த விட நிறுத்திக்கிடுவோம், அவ்வளோதான்.
அவர் அவருடைய வேலை என்னவோ அப்படி இருந்துக்கிறாரு அவ்வளோதான்.
அவர் அதை கரெக்டாக நான் படத்தில் நடித்தேன், படம் பார்த்தேன், அதோட நிறுத்திக்கா. நீ என் முன்னாடி வந்து விசில் அடிக்கிறது இது பண்ணுறதுக்கெலாம் வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறார்.
ம்.
அவர் அந்த புரிதலோடு இருக்கார். நான் திரை நடிகன், திரையில் நடிக்கிறேன், அதோட முடிச்சுக்கலாம், நிஜத்தில் நான் நடிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்ல புரிதலோடு இருக்காருன்னு வைங்களேன்.
ம். ம்.
அது இல்லாமல் இது வந்து தவறு, ரசிகர்களுடைய மனநிலை தான் தவறு. நீங்கள் போனீங்கன்னா இதுதான் நடக்கும். நீங்கள் கேட்டு போங்களேன், ரசிகர் வந்திருக்காரு அப்படின்னு கேட்டை திறந்துடுவாங்களா? சாத்தியம் கிடையாது. எல்லாத்துக்குமே தனி உரிமைன்னு ஒன்று இருக்குது. நீ மேலே ஏறுற, மேலே ஏறுறவன் அவன் வந்து என்ன வச்சுருக்கான், எல்லாரையும் ரசிகராக பார்க்க முடியாதுலாங்க.
ம்.
ஒரு பாதுகாப்பாளர், விஜயோடைய பாதுகாவலர்களாக அவங்க என்ன பார்ப்பாங்க?
கண்டிப்பா. அப்ப அவருடைய பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லலாமா? அவருக்கு பின்னாடி எஸ்கார்ட்ஸ் இருக்கு, போலீஸ் இருக்கு, அவ்வளோ பேர் இருந்தாங்க.
ஆமாம், அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வேற கொடுத்தாங்க.
என்னமே இல்லையாங்க?
மத் ம் இதில் இதை வந்து பாதுகாப்பு பிரச்சனையாகவும் பார்த்துக்க முடியும்.
ம்.
அப்போ அப்படிங்கும்போது அவன் தூக்கி போட்டதை அந்த கோணத்துலேருந்து பார்த்தா அது சரின்னு தான் சொல்லுவாங்க.
ம். சரின்னு தான் வருது.
இப்போ வர்றவன் கொண்டு வர்றவன் ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்துட்டான், இது பண்ணிட்டான், இதை ஒன்று இது பண்ணிட்டான் அப்படின்னா என்ன பண்ணுறது? அப்படிங்கும்போது பாதுகாவலர்களாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க தான் செஞ்சாங்க. இப்போ அந்த அம்மா வந்து வருத்தப்படுறாங்க, யாராக இருந்தாலும் பெற்ற தாய் தம் பிள்ளைய வந்து ஆ ஆ
இன்னைக்கு அவனே வருத்தப்பட்டிருக்கான். அந்த பையனே வருத்தப்பட்டிருக்காப்புல. என்னால ரொம்ப முடியல.
ஆ ஆ இதுக்கு பின்னாடி அரசியல் காரணமாக கூட இருக்கலாம்.
அந்த மாரி ரொம்ப வலிக்குது, விழுந்ததுனால என்னால வந்திருக்கேன் அப்படின்னு. ம், ம்.
சும்மா வந்து அவன் உண்மையிலே ரசிகனாக இருந்தால் அதை வந்து தூக்கி போட்டதை அது கட கடந்து போயிடுவான்னு வைங்களேன்.
ம்.
இல்லை இதுக்கு முன்னாடி லோக்கல் பாலிடிக்ஸ் யாராவது வந்து, ஏய் உன்னை இப்படி தூக்கி போட்டாங்கடா, நீ வந்து விஜய் மேலே புகார் கொடு, எல்லா மீடியாக்காரங்களும் உன்னை வந்து கவர் பண்ணுவாங்க, அதில் நம்ம வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட் வேறு கிடைக்கும் அப்படின்னு.
நல்லா ம். பல ஆங்கிள்ல பார்க்குறீங்க போல.
ஆமாம், வாய்ப்பு இருக்குல்ல, செய்வாங்களா? இப்போ டிபேட்டாக மாறுதில்ல அது. இப்போ நம்ம கூட உட்காந்து பேசுகிறோம்ல, இப்போ இது வந்து புகார் கொடுக்கலாம் பேசியிருப்போமா?
ம்.
இல்லை.
கண்டிப்பா.
இப்போ அது வந்து அவங்க அம்மா கிட்ட பேசி இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இது வந்து இந்த காக்கா முட்டை படத்தில் வரும், இந்த பசங்க பீஸா சாப்பிட்றதுக்கு போன பசங்க, அதை அதை மாதிரி இவன் போனால் கொழுப்படுத்து போய் மேலே ஏறினா அவனை தூக்கி கீழே போட்டாங்க.
ம்.
இப்போ புகார் கொடுத்த உடனே திரும்ப மறுபடியும் இதாகுது, அது விஜய் மேலே புகார் அப்படிங்கும்போது இருக்குல்ல.
ம்.
ஓவராலாக இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரசிக மனநிலை, ரசிக மனநிலை தான் தவறு. தமிழினம் வந்து மீண்டும் மீண்டும் இந்த ரசிக மனநிலையில் சிக்கி தவிக்கக்கூடாது, வெளியே வரணும். நீ ஒரு பெரிய வெங்காயம் கிடையாது, நீ திரையில் நடிக்க நான் பா ஏன் காசு நான் காசு கொடுக்குறதுனால நீ திரையில் நடிக்கிற, நான் பார்க்கலன்னா நீ ஒன்றுமே கிடையாது, ஜீரோ.
ம். ம்.
நான் பணம் கொடுத்து பார்த்து நான் கூட்டமாக வந்து ரசிக்க போய் தான் நீ வந்து சூப்பர் ஹீரோ அப்படிங்கிற மனநிலையோடு நம்ம ஒட்டுமொத்த தமிழினும் மாறணும். மீண்டும் மீண்டும் இந்த சினிமா போதையில் சிக்கக்கூடாது. அதை தான் சொல்கிறேன். இதில் வந்து இந்த ரசிகனுக்கு ஆதரவாக நம்ம ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாது.
இந்த சீமான் மாநாடு இப்படிலாம் நடக்காதா? இந்த மாதிரிலாம் கத்த மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் ஏற மாட்டாங்களா?
இல்லையே, அங்கே இல்லையே, அங்கே எப்படி இந்த மாதிரி போய் இதாகிறாங்களா?
ம்
உளுந்து சீமான தேவதூதராக பார்க்காங்களா? சீமான தேவதூதராக பார்த்துட முடியுமா?
ம்
சீமான் ஒரு தலைவர், அவ்வளோதான். அவர் தலைவர் கூட கிடையாது, அவர் ஒருங்கிணைப்பாளர்ன்னு பேசுகிறார், அவ்வளோதான்.
ம் ம்
சீமானை வந்து இப்படி வந்து ரசிக மனநிலையில் பார்க்கக்கூடாது. அப்படியும் கொஞ்சம் தம்பிமார்கள் இருப்பாங்க, அதே முட்டாள்தனம் தான்.
ம் ம்
அப்படி ரசிக மன சீமானுடைய ரசிகராக இருந்தால் அதுவும் முட்டாள்தனம் தான்.
ம் ம்
விஜய் மட்டும் இல்லை, சீமானுக்கு ரசிகனாக இருந்தாலும் முட்டாள்தனம் தான்ங்கிறேன். சீமான் சரியாக செஞ்சால் ஆதரி, தவறாக செஞ்சால் விமர்சி. சீமானை கேள்விக்குள்ளாக்கு. சீமான் என்ன புனிதரா? அவர் தவறு செய்ய மாட்டாரா?
ம்
கேள்வி சரி தவறு. பாலா என்ன புனிதரா? தவறு செய்ய மாட்டாரா? நானும் நாலு வார்த்தைகள் தவறாக விட்டுறதான் செய்வேன். அப்படிங்கும்போது அதை கேள்விக்குள்ளாக்க தான் செய்யணும். யார் எந்த வெங்காயமாக இருந்தாலும் கேள்விக்குள்ளாக்க வேண்டியது தான். அது சீமானாக இருந்தாலும் விஜயா இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் கேள்விக்குள்ளாக்கு. புனித பிம்பத்தில் விழாதீங்க.
ம்
அதுதான் நம்ம சொல்கிறது, திரும்ப திரும்ப சொல்கிறது.
கொள்கை கோட்பாடோடு இருக்கணுன்றீங்க.
புனி ஆ அதில் ஆ ஓகே, அவர் வழி நடத்துகிறார், அவ்வளோதான். அதே மாதிரி விஜய் வந்து இந்த கூட்டம் பெரும் திரளான கூட்டம். சினிமாக்காரங்களுக்கு கிடைக்கிற பெரிய விஷயமே என்னென்னா, அவங்க மெனக்கிட வேண்டியதில்லை, அந்த கூட்டம் சடார்னு வந்து சேர்ந்துருது. அது
நீங்கள் சொல்கிறதுல இப்போ ஒரு சந்தேகம். இதே மாதிரி சினிமா துறையை சார்ந்தவர்கள் எம்ஜிஆர் தொடங்கினார், விஜயகாந்த் தொடங்கினார்.
ஆமாம், ம்,
ஆனால் இவர்கள்லாம் தொடங்கும் போது இந்த மாதிரியான சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் போனதில்லை.
ஆமாம்
ஓரளவு ஓட்டு போட தகுதியானவங்க, பெரிய ஆட்கள் அந்த மாதிரி இருந்தவங்க போனாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் விஜய்க்கு மட்டும் ரொம்ப சின்ன பசங்க, ஃபேமிலி, குழந்தைங்க இவ்வளோ பேர் ஒன்றா கூடி விஜயை தூக்கி கொண்டாடுறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்?
இது சின்ன பஸ், அது வந்து அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் சம்மந்தமான படங்கள், அது நீண்ட இல்லை ஓட்டாக கன்வெர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் இப்போ இதெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகாதா? ம்
அதே சமயம் இந்த ஓட்டுக்கு மட்டுமே அவரை வந்து அதிகாரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம் இந்த நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ ஓட்டு நீங்கள் ஒன்றா பார்க்குறதுனால பெருசாக இருக்குது, இந்த ஓட்டு எல்லாத்தையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பிரிச்சிங்கன்னா பத்தாயிரம் ஓட்டு தான் ஒரு ஒரு தொகுதிக்குன்றாங்க பாதி பேர்.
இந்த ம் ம் ஆ அந்த ஆங்கிளும் கரெக்டு தான். இப்போ மொத்த பேரையும் ஒரே மாநாட்டில் திரட்டுறீங்க.
ம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தெரியும். இது இரநூத்தி முப்பத்தி நாலு டிவைட் பண்ணிங்கன்னா ம்
அதுலேயும் வந்து அவங்களுக்கு ஓட்டும் கிடையாது, ரசிகனும் கிடையாது.
ஆமாம்,
ஊருக்கு அனுப்பி ஒரு அஞ்சு வண்டி வந்திருக்கு நம்மளை கூப்பிட்டு சுற்றி ஏரியா மதுரையை சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டா ஊருக்காரன் மொத்த பேரையும் ஏறி வண்டியில் உட்காரது செய்வான்.
அந்த வீடியோவில் ஒரு தம்பியும் சொல்லியிருக்காரு, இவனுங்கெல்லாம் ஓட்டு ஐடியா கிடையாது இவனுக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அப்படி போனால் அப்படி வந்த கூட்டம். அதை தான் திரும்ப சொல்கிறேன், இது வந்ததுன்னா எல்லா பேரும் ஓட்டாக மாறுவான்னு அவசியம் கிடையாதுல்ல.
ம் ம்
ஆகவே வர்ற கூட்டங்கள் எல்லாமே நீங்கள் கேட்ட கேள்வி என்ன, விஜயகாந்துக்கு எம்ஜிஆருக்கு அவங்களுக்கு இளைஞர்கள் வரல.
ம் இந்த மாதிரியான இளைஞர்கள் வரல. ம்
அந்த காலத்தில் இளைஞர்கள் அவங்க அந்த இருந்த தோற்றம் வேறையாக இருக்கும், அவங்களும் இதே மாதிரி இருந்திருக்கலாம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு வந்து இந்த அளவுக்கு இளைஞர்கள் பட்டாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ இருக்கிற த ஆடியன்ஸையும் சேர்த்து வச்சிருக்காருல்ல, அதனால் இருக்கலாம்.
டூ கே கிட்ஸ். மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.